Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் keratin treatment வந்து வீட்டில் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் வந்து 50 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். நல்ல அரிசியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம வந்து ஸ்டவ்வில் கொதிக்க வச்சிடலாம். ஸ்டவ்வில் கொதிக்கிற வரைக்கும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைங்க. அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி keratin treatment பண்ணுறனால நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து கண்டிப்பாக இருக்காது. பியூட்டி பார்லரில் போய் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக கெரட்டின் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து மினிமம் 5000 சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் வீட்டிலே பண்ணுறனால அந்த மணி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மிச்சமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கெமிக்கலே ஆட் பண்ணாமல் ஆர்கானிக் முறையில் நம்ம வீட்டில் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, சாதம் நல்லா வெந்துருச்சான்னு சொல்லிட்டு. நம்ம பொங்கல் பதத்துக்கு இந்த சாதத்தை நல்லா கொலைய வச்சிடலாம். பொங்கல் பதத்துக்கு சாதம் நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம இதை போட்டு நல்லா க்ரீம் பதத்துக்கு நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இதை வீக்லி ஒன்ஸ் பண்ணும் போது நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து நல்லா நம்மளுக்கு வந்து முடி ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த keratin treatment செய்கிறதுனால நம்ம தலையில் இருக்க வறட்சியை வந்து இது முற்றிலும் குறைவுபடுத்தி நம்மளோட முடியை வந்து நல்லாவே ஷைனிங்காக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, சூப்பராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா க்ரீமியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பியூட்டி பார்லரில் போய் பண்ணிட்டு வர keratin treatment வந்து நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு அது வந்து இருக்காது. கண்டிப்பாக சீக்கிரமே நம்மளோட முடி வந்து கேர்லியாக ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த keratin treatment நம்ம பியூட்டி பார்லரில் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளோட கண் எரிச்சல் இருக்கும், முடிக்கும் நம்மளுக்கு சில விதமான அலர்ஜிகள் வந்து கொடுக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி வீட்டில் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம முற்றிலும் தவிர்க்கலாம். நம்ம இப்போ அரைச்சி வச்சிருக்கிறத இன்னொரு பாதத்தில் நம்ம மாற்றிடலாம். அடுத்ததாக நம்ம ஒரு ஸ்பூன் கார்ன்ஸ்டார்ச் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கார்ன்ஸ்டார்ச் கூட ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த அரிசியோடு சேர்த்து இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டை நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி எளிமையான முறையில் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. நம்மளோட முடியும் நல்லாவே ஷைனிங்காக இருக்கும். இது நம்ம வீக்லி ஒன்ஸ் பண்ணும்போது நம்மளோட முடிக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்து நல்லாவே கிடைக்கும். நம்மளோட முடி நல்லா ஸ்ட்ராங்காக இல்லாததுனால தான் நம்மளுக்கு வறட்சியான முடி போல் நம்மளோட தலையில் இருக்கிற முடி எல்லாமே அப்படி மாறிடுது. இந்த மாதிரி நம்ம ரெகுலராக இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணும் போது முடிக்கு வந்து போதுமான சத்து கிடைக்கும் போது கண்டிப்பாக நம்மளோட முடி வந்து நல்லாவே ஷைனிங்காக ஆகும். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியிருக்க கார்ன்ஸ்டார்ச் பவுடரையும் இந்த அரிசி மாவையும் இந்த பாத்திரத்தில் நம்ம போட்டுட்டு நம்ம ஒரு நிமிஷம் இதை வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணக்கூடாது, இல்லைன்னா கண்டிப்பாக அடி பிடிக்கும். ஒரு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் போதும். இப்படி நம்ம பண்ணும் போது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இன்னும் நம்மளுக்கு நல்லா லிக்விடான பதத்துக்கு வந்து இது நல்லாவே கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போது சப்போஸ் கொஞ்சம் கட்டி படுற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா இது லிக்விட் ஃபார்மேட்டுக்கு மாறிடும். ஸோ தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம keratin treatment பண்ணுறதுக்கு சூப்பராக இப்போ க்ரீம் வந்து நல்லாவே ரெடி ஆகிட்டுருக்கு. எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இந்த மாதிரி பதத்துக்கு வர வரைக்கும் நீங்கள் வந்து அதை கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு நிமிஷத்துல இந்த மாதிரி சூப்பராக மாறிடும். இப்போ நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் எண்ணெய் நம்ம ஆட் பண்ணுறனால முடியில் இருக்க வறட்சி தன்மையை இது ரொம்பவே குறைக்கும். முடி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா இதை வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணும் போது இன்னும் நல்லா நம்மளுக்கு ஷைனிங் கொடுக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக நான் வந்து ஒரு ஸ்பூன் பாதாம் எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் பாதாம் எண்ணெய் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க, இல்லை ஆலிவ் ஆயில் இருந்தால் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான பேஸ்ட் வந்து சூப்பராகவே ரெடி ஆகிட்டு வருது பாருங்கள். இதை கண்டிப்பாக நீங்கள் வீக்லி ஒன்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஹேர் வந்து ஸ்ட்ரைட் ஆகுறத நீங்களே பார்ப்பீங்க. நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். முடியில இருக்க வறட்சி தன்மை எல்லாமே இதை நம்ம போட்டு அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக குறையும். இப்போ நம்ம இதை வந்து கண்ணாடி பாத்திரத்தில் நம்ம தனியாக இதை ஊற்றி வச்சிடலாம். ஸோ இதை கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாகவே உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும்.
Keratin treatment செய்கிறதுக்கு க்ரீம் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி முடியை வந்து நம்ம லேயர் லேயராக பிரித்து நல்லா வேர் பகுதியிலையும் இது படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம தலைக்கு குளிச்சிடணும். ஸோ ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்மளுக்கு தலை குளிக்கும் போது நம்மளோட முடி ரொம்பவே சூப்பராக ஷைனிங்காக மாறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, it's bye from Jose. Thank you.